அல்லாவுக்கு இணை கற்பிக்காமல் வேறு பாவம் செய்தவர்களின் உயிர்களை வானவர்கள் எப்படி கைப்பற்றுவார்கள்? அதாவது அல்லாவுக்கு இணை கற்பித்தாங்கன்னா அவங்க உயிரை எப்படி கைப்பற்றுவாங்க என்பது வந்து பல சந்தர்ப்பங்கள் நம்ம சொல்லி இருக்கிறோம். அவரும் அறிந்திருக்கிறார்னு நினைக்கிறேன். அவர் என்ன கேட்குறாருன்னா, முஸ்லீமாக இருந்து பாவம் செய்கிறவனாக இருக்கிறான், இணை கற்பிக்கலை, வேறு வேறு தப்புகள் செஞ்சவனாக இருக்கிறான், அவன் உயிரை எப்படி கைப்பற்றுவாங்க அப்படிங்கிறது கேட்குறார். அதை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாறாவது சூறாவில் இருபத்தி எட்டு இருபத்தொம்போது வசனத்தில் வந்து காஃபிர்களுடைய உயிரை எப்படி கைப்பற்றுவாங்க அப்படின்னு சொல்கிற விஷயம் அதில் இருக்கிறது. அதே மாதிரி எட்டு ஐம்பது வசனத்துலேயும் காஃபிர்களை, இறை மறுப்பாளர்களுடைய உயிரை எப்படி கைப்பற்றுறதுங்கிற மாதிரி இருக்கிறது. அதே மாதிரி நாற்பத்தி ஏழு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வசனங்கள்லையும் இந்த மாதிரி அவங்களுடைய உயிர்களை வன வானவர்களை எப்படி கைப்பற்றுவாங்கன்னு இருக்கிறது. இந்த மாதிரி காஃபிர்கள் கெட்டவங்களை கைப்பற்றுறதுக்குரிய வழிமுறையெல்லாம் சொல்லப்பட்டிருக்க. முஸ்லீமாக இருந்து கொண்டு பாவம் செஞ்சவனாக இருக்கிறான், அவனை வானவர்களை இப்படி கைப்பற்றுவாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு பொதுவாக அதுக்கு ஆதாரம் இல்லாட்டான ஒரே ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை சொல்லி ஒரு வசனம் இருக்கிறது. அதிலிருந்து நம்ம என்ன வழங்கலாம்னு கேட்டால், அந்த எந்த பாவத்தை அவன் செய்கிறானோ அந்த பாவத்துக்கு தகுந்தவாறு சொல்லி உயிரை கைப்பற்றுவாங்கன்னு புரிஞ்சுக்கிறலாம். அது என்ன வசனம்னு கேட்டால், சில பேர் மக்காவில் இருந்தாங்க, இருந்து இந்த இவங்க தொல்லை தாங்க முடியாமல் ஹிஜ்ரத்து பண்ணி போயிட்டாங்க. ஹிஜ்ரத்து வந்து கட்டாய கடமை. ஒரு இஸ்லாத்தை கடைப்பிடிக்க முடியலைன்னு ஒரு நிலை வரும் பொழுது அந்த ஊரில் இருந்து கொண்டு இஸ்லாத்தை பேணாமல் இருக்கிறதை விட ஊரை விட்டு போய் பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு போய் அங்கே இஸ்லாத்தை கடைப்பிடிக்கிறதுங்கிறது நல்லதுங்கிற காரணத்தினால அதுக்கு பிறகு தான் ஹிஜ்ரத்து. ஹிஜ்ரத்துங்கிறது மார்க்கத்தில் கடமையாக்கப்பட்டுச்சு. அப்படி ஆக்கப்பட்ட உடனே மேக்சிமம் முஸ்லீம்கள், மக்காவில் இருந்த முஸ்லீம்கள்லாம் வந்து ஹிஜ்ரத்து பண்ணி மதீனாவுக்கு போயிட்டாங்க. கொஞ்சம் பேர் போகலை, கொஞ்சம் பேர் அங்கே இருந்துக்கிட்டாங்க. என்னதான் இருந்தாலும் இஸ்லாத்தையும் ஏற்றுக்கிட்டாங்க, இருந்தாலும் இந்த வீட்டை விட்டு இப்படி போகிறது, வாசலை விட்டு இப்படி போகிறது, சொந்த மதத்தை விட்டு இப்படி போகிறது, நம்ம பழகின வீடு தெருவெலாம் இருக்குதே, இது இதை விட்டுட்டு இப்படி போகிறதுன்னு ஒரு தயக்கம் காட்டிக்கிட்டு அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா மக்காவில் இருந்துட்டாங்க. கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க. ஆனாலும் வந்து சில நம்ம போய் இஸ்லாத்தை ஒழுங்காக கடைப்பிடிக்குவோம் அப்படின்னு சொல்லி ஹிஜ்ரத்து பண்ண வரல. அந்த நேரத்தில் அது குற்றம். அது ஹிஜ்ரத்து பண்ண ஒரு நல்ல ஒரு இஸ்லாத்தை கடைப்பிடிக்கிற ஒரு வா வாசல் திறந்திருக்கும் பொழுது அங்கே போகாமல் இங்கே உட்காந்துட்டு இஸ்லாத்தை கடைப்பிடிக்க முடியாத ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு அடி வாங்கிட்டு சாவுறதுங்கிறது நல்ல விஷயம் கிடையாது அன்றைக்கு உள்ள சூழ்நிலையில். அப்படிங்கிறனால அது ஹிஜ்ரத்து பண்ணுறதை வந்து கடமையாக ஆக்கணும். அப்போ என்ன செய்கிறாங்கன்னா சில ஆட்கள் வந்து ஹிஜ்ரத்து பண்ணாமல் இருந்துட்டாங்க. அதை பற்றி எல்லாம் சொல்லி காட்டுறான். இன்னல்லதீன தவஃபாஹுமுல் மலாய்க்கத்து, அவங்களுடைய உயிர்களை வானவர்கள் கைப்பற்றுவார்கள். லாலிமி அன்புசி அன்புசியும், தங்களுக்கு தாங்களே அநீதளித்து கொண்டவர்களாக இருந்தார்களே அவங்க உயிரை கைப்பற்றுவார்கள். கைப்பற்றும் பொழுது காலு கேட்பாங்க, ஃபீம குந்தும், எப்படி நீங்கள் இருந்தீங்க, ஏன் நீங்கள் மக்காவில் இருந்தீங்க, ஹிஜ்ரத் ஏன் பண்ணலை அப்படின்னு கேட்பாங்க. காலு அவங்க சொல்லுவாங்க, குன்னா முஸ்தலாஃபீன ஃபில் அர்லி, பூமியில் நாங்கள் ஒரு பலவீன நிலையில் இருந்தோம், எங்களை ஹிஜ்ரத் பண்ணி போக முடியாத அளவுக்கு நாங்கள் வீக்னஸாக இருந்தோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அப்போ மலக்குமாரெல்லாம் சொல்லுவாங்களாம், அலம் தகுன் அர்துல்லாஹி வாசியா, அல்லாஹ்வுடைய பூமி விசாலமாக இருக்கவில்லையா, ஃபத்து ஹாஜுரு பிஹா, நீங்கள் ஹிஜ்ரத் பண்ணி போயிருக்கலாமே, இங்கே உட்காந்துக்கிட்டு நாங்கள் பலவீனமாக இருந்தோம் அதனால் இஸ்லாத்தை கடைப்பிடிக்க முடியலைங்கிறீங்களே, நீங்கள் ஹிஜ்ரத் பண்ணி போயிருக்கலாமே அப்படின்னு கேட்பார்கள். அவங்களுக்கு வந்து என்ன இருக்குது, அவங்களுடைய தங்குமிடம் வந்து நரகம்தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் பெண்கள், சிறுவர்கள், குழந்தைகளில் பலவீனர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள தவிர பிரயாணம் பண்ணி போகிறா இருந்தால் கூட எழுபத்தஞ்சி வயசுக்காரர் இருக்கார், எப்படி ஹிஜ்ரத் பண்ணி போவார் அவர்? அவர் அங்கே இருந்தால் குற்றமாகாது. பெண்களாக இருக்கிறாங்க, அவங்க ஹிஜ்ரத் பண்ணி போக முடியாது. சிறுவர்களாக இருக்கிறாங்க, அதை தவிர மற்றவங்களுக்கு வந்து நரகம் இருக்குன்னு வருது. இதில் என்ன வருதுன்னு கேட்டால், இவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவங்க, ஏற்றுக்கொண்டு அந்த கா காஃபிர்களுடைய கொடுமை செய்யக்கூடிய ஊரில் வசித்து கொண்டு இஸ்லாத்தை கடைப்பிடிக்காமல் இருக்கிறாங்க, ஹிஜ்ரத்தும் பண்ணாமல் இருக்கிறாங்க. அவங்க உயிரை கைப்பற்றும் போது ஏன் இப்படி நீங்கள் இருந்தீங்க என்று வானவர்கள் கேட்டு கைப்பற்றுவார்கள். அவங்க என்ன பதில் சொல்லுவாங்க, எங்களுக்கு பலவீனம், நாங்கள் கம்மி சிறுபான்மையாக இருந்தோம், ஒன்றும் செய்ய முடியலம்பாங்க. சிறுபான்மையாக இருந்தால் விசாலமான வேறு மதீனா உங்களுக்கு இல்லையா, பூமி விசாலமாக இருக்கலையா, அங்கே போக வேண்டியதானே அப்படின்னு மலக்குகள் கேட்பாங்கன்னு வருகிறது. அந்த அந்த இதில் என்ன விளங்குதுன்னு கேட்டால், குறிப்பிட்ட சில தவறுகளை செஞ்சிருப்பார்களேயானால் அந்த தவறுகளை சொல்லியும் கைப்பற்றுவார்கள். காஃபியருக்கு தான் இப்படி ஒரு அடித்து பிடிச்சி கைப்பற்றுவாங்கன்னு கிடையாது. முஸ்லீமாக இருந்தால் கூட, இவங்க முஸ்லீம் தான், ஆரம்ப காலத்து முஸ்லீம் சொல்ல போனால், அப்படி இருந்தால் கூட இவங்க ஹிஜ்ரத்தை செய்யாமல் அந்த ஊரில் உள்ளவங்களுக்கு பயந்து கொண்டு சிலதை வந்து செஞ்சு செய்யாமலும் இருக்கிறார்கள். அவங்கள கைப்பற்றும் போது என்னப்பா ஏன் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, எதுக்கு இப்படி நடந்தீங்க அப்படின்னு கேட்டு கைப்பற்றுவார்கள்னு வருகிறது. அதனால் உயிரை கைப்பற்றும் போது அவரவர்கள் எந்த பாவத்தை முக்கியமான பாவமாக இருக்குமோ, எல்லா பாவத்தையும் அவங்கள்ட்ட சொல்லி கேட்கல, வேறு வேறு தப்புகள்லாம் செஞ்சுருப்பாங்க, அதில் எது பிரதானமானதுன்னு அந்த மலக்குகளுக்கு தெரியும். அந்த பிரதானமான குற்றத்தை சொல்லி நீ ஏன்டா அந்த மாதிரி செஞ்ச, எப்படி அப்படின்னு கேட்குவாங்க என்று புரிந்து கொள்வதற்கு இது ஒரு ஆதாரமாக எடுத்துக்கொள்ளலாம். நம்மளாக புரிந்து கொள்வது தான் அது.